Live update. இந்த படத்தை பாருங்கள். இந்த பேய் குழந்தை வந்து Soundharya வை இமிடேட் பண்ணி பண்ணிகிட்டே இருக்குது. Soundharya வந்து முடி அப்படி பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்குது. தர்ஷா போய் அவங்க பாடுறாங்க கண்மணி அன்போட காதலனுக்கு, அதுக்கு நான் Soundharya மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போய் Soundharya மாதிரியே முடி எப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறது, அப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி Soundharya மாதிரி இமிடேட் பண்ணி பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து டென்ஷன் ஆக்குறாங்க. இப்போ கூட நம்ம கமெண்ட்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, பாருங்கள் Soundharya மாதிரியே அந்த பேய் குழந்தை வந்து இமிடேட் பண்ணிட்டு இருக்கு, பார்க்க எரிச்சலாக இருக்குது ப்ரோ, இதெல்லாம் ஒரு பெண்ணா, இவங்க அப்பா அம்மாலாம் இதை வந்து எப்படி தான் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் நிறைய பெண்களே வந்து திட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என்னென்னா நம்மளை வெறுப்பாக்குது இந்த பேய் குழந்தை. நேற்றைக்கு நைட்லேருந்தே Soundharya மாதிரியே பண்ணுறது, நாக்கு இப்படி பண்ணுறது, தலை முடி அப்படி பண்ணுறது, உங்களை மாதிரி யாரும் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கு. அது வந்து பவித்ராவுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, இவன் பண்ணுறது வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் பவித்ரா வந்து கண்டிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாதான் அவளுக்கு வந்து டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி. இந்த படத்தை பாருங்கள். பவித்ரா இந்த பேய் குழந்தை வந்து கேட்குது Soundharyaட்ட, இந்த மாதிரி நான் உங்களை மாதிரி பண்ணுறது உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையாக இருக்கா, ஏதாவது இரிட்டேட் ஆகுதா, ஏதாவது காட்டாதா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு Soundharya வந்து இல்லை, நீ பண்ணுற வரையும் பண்ணு, நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. ஆனால் பவித்ராவுக்கு என்னென்னா, நீ இப்படி பண்ணுறது வந்து Soundharyaவுக்கு வந்து இரிட்டேட் ஆகுது, அதனால் தயவு செஞ்சு பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஓவர் எப்படின்னா இரிட்டேட் the core. இந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு சிந்தனைக்கு வந்து வருது. இவன் ஏன் Soundharya வந்து இமிடேட் பண்ணணும்? நேற்றைக்கு அப்படி தான் Soundharyaவையே பார்த்துட்டு ஒரு மார்க்கமாக வந்து ஒரு ஆம்பளையாக இருந்தால் உன்னை வந்து கல்யாணம் பண்ணியிருப்பேன், லவ் பண்ணியிருப்பேன். இந்த கமாண்டெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு வன்மத்தோ வன்மம் ப்ளஸ் வந்து வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குங்க. Soundharya பார்த்து இந்த Sachanaக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ப்ராப்ளத்தோட வெளிப்பாடு தான் Soundharyaவை டார்கெட் பண்ணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு பண்ணுறதுக்கு. இப்படி பண்ணுறனால என்ன ஆகுனா நம்மளும் திருப்பி திருப்பி பேசுகிற மாதிரி வரும். இப்போ நம்ம விஷால் வந்து Soundharyaட்ட தப்பாக பேசினா Soundharyaவை அதுக்கப்புறம் அவன் வந்து சரியாயிட்டா நம்ம பேசுகிறதே இல்லை பாருங்கள். அது மாதிரி இந்த பேய் குழந்தை முன்னாடி பேசிச்சு, அதுக்கப்புறம் வெளியே வந்து தப்பு உணர்ந்துருக்கலாம்ல, இந்த மாதிரி நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், Soundharya தப்பு இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் நம்ம பேர் கெட்டு போச்சு, அதனால் அந்த தப்பை உணர்ந்து நம்ம திருந்திடுவோம் அப்படின்னு இல்லாமல் திருப்பி வந்து அதை விட ரெண்டு மடங்கு பண்ணுச்சுன்னா அப்போ அதை விட ரெண்டு மடங்கு நம்ம பேசணும், நம்ம பேசுவோம். நம்ம சப்ஸ்கிரைபர் பூரா லேடிஸ் தான், அப்போ அவங்க பூரா காரிகர் துப்புவாங்க. உங்கள் அம்மா அப்பா வளர்ப்பு தான் எப்படி சொல்கிறதுனே தெரில. ஆ உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.